வாங்க மக்களே, நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஆல்ரெடி நிறைய இடத்துல வந்து மழை இருக்குது. இன்னும் வந்து சென்னையில் வந்து நாளைக்கு இன்றைக்கெலாம் வந்து மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஸ்ரீலங்காவை வந்து தாக்கிட்டு ஒரு விஷயம் வந்துட்டு இருக்குது. அது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த புயல் ditwah அப்படின்றாங்க. அந்த புயல் வந்து ஸ்ரீலங்காவை தாக்கிட்டு இப்போ வந்து சென்னை நோக்கி வந்துட்டு இருக்கு. அந்த புயலுக்கு ஏன் ditwah அப்படின்ற பேரை வச்சுருக்காங்க, அது யார் இந்த பேர்லாம் வச்சுது அப்படின்றது கேள்வி எப்பவுமே எனக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய புயல் வந்து கட்டி புயல் இருந்தது, அப்புறம் வரதா புயல் ஒன்றது, இதெல்லாம் யார் அந்த பேரில் வச்சா அப்படின்னு டவுட் இருந்தது. அது IMD அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு தான் வந்து இந்த டிசாஸ்டர், இந்த மாதிரி விஷயங்கள், cyclone இல்லை வந்து ஒரு பூகம்பம், இந்த பேரிடர் நடக்கிறதுல வந்து அவங்க தான் வந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 13 நாடை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது வங்காள விரிகுடால வந்து அரபிக்கடல் சூழ்ந்து இருக்கிற அத்தனை நாடுகளும், அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து India, Bangladesh, Pakistan, Saudi Arabia, அப்புறம் ஓமன், இந்த மாதிரி 13 நாடுகள் சேர்ந்து ஒரு அமைப்பு வச்சுருக்கிறாங்க. அந்த அமைப்பில் வந்து ஒரு முன்னாடியே வந்து ஒரு பேர் வச்சுட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட பேரை வந்து வச்சுருக்கிறாங்க. 169 பேரை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எதுக்காக செலக்ட் பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா, வரப்போகிற புயலுக்கெலாம் வந்து பேர் வைக்கணும். அது எதுக்கு முன்னாடியே பேர் வச்சுருக்கீங்கிற கொஸ்டின் நம்மளுக்கும் இருக்குது. இது எதுக்காகனா, இதுக்கு முன்னாடி வந்து சரோஜா தேவி இல்லை சிவாஜி, எம்ஜிஆர்னு சொல்லிட்டு புயலுக்கு பேர் வச்சா அது வந்து சரியாக வராது, கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஒரு விஷயத்த வந்து அத்தனை நாடுகளும் வந்து அந்த மாதிரி இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ரிஸ்க்கான ஒரு விஷயம், அதை வந்து கம்யூனிகேட் பண்ணுறது ஈஸியாக இருக்கணும், காமனான ஒரு பேராக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஒரு டேர்ன் கொடுத்தாங்க. அது ஒரு 13 நாடுக்கு ஒரு பேரை செலக்ட் பண்ணி வச்சுட்டு அவங்கவுங்க டேர்ன் வரும்போது அந்தந்த பேர் வைப்பாங்க. அந்த மாதிரி டேர்ன் வரும்போது தான் இன்றைக்கி வந்து இந்த புயல் தித்வான்ற புயல் வரும்போது அவங்க சிபாரிசு பண்ண பேர் தான் வந்து இந்த ditwah. அவங்களோட டேர்னில் வந்து இந்த பேர் வந்து வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 2015-16 ரேஞ்சில் வந்து நம்மள ஒரு புயல் தமிழ்நாட்டை வந்து கிட்டத்தட்ட புரட்டி போட்ட புயல் ஒன்று இருக்குது. அந்த புயல் வந்து பேர் தெரியும் உங்களுக்கு ஏற்கனவே, வரதா. வரதா புயல் வந்து யார் பேர் வச்சான்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தான் தான் வந்து இந்த பேரை வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை பாகிஸ்தான் வச்சதால் தான் நம்மளை புரட்டி போட்டுதா அப்படின்ற கேள்வியில் வந்து ஓரம் வச்சிடலாம். அது ஃபன்னியான விஷயந்தான். ஆனாலும் இந்த பேர்லாம் எப்படி வருது அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட 169 பேரை செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த 169 பேரில் வந்து இந்தியா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 5 பேர்கிட்ட வச்சுருக்காங்க. அது என்னென்னா வந்து இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதனால் அது பார்த்தே சொல்கிறேன். என்னென்னா வந்து அக்னி, ஆகாஷ், நடுவில் வந்து பிஜிலிலாம் வச்சாங்க. இந்த பிஜிலி கிஜிலாம் வந்து வைக்க முடியாது இப்போ, அது ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து ஜல், கட்டி அப்படின்ற புயல் பேர்லாம் வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த வரிசையில் பாகிஸ்தானோட பேர் தான் வரதா புயல். இன்றைக்கி நடக்கிறது இந்த ஓமனோடைய விஷயம் வந்து ditwah புயல். இந்த மாதிரி 169 பேர் வந்து மாற்றி மாற்றி அவங்க ரொட்டேஷனில் வந்துன்னு இருக்கும். இப்போ வரப்போகிற புயலை பற்றி பேர், வரப்போகிற புயல் நேம் கூட என்னால் சொல்ல முடியும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இந்த லிஸ்ட்டில் வந்து வந்துருச்சு. நீங்கள் வந்து சர்ச் பண்ணினா கூட தெரியல வரப்போகிற புயலுக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு. அதாவது எங்கன்னா வங்காள விரிகுடாலேருந்து அரபிக்கடல் இந்த சுற்றி இருக்கிற இந்த இடத்துல வந்து ஒரு cyclone ஃபார்ம் ஆச்சுன்னா இந்த பெயர்கள்லாம் வைக்கப்படும். வரப்போகிற புயல் பேர்லாம் கேட்டிங்கன்னா சரியான இதுவாக இருக்குது. அதாவது முரசு, அக்வான், பெம்பல், அர்சி, அரிசி, இந்த சாப்பிட்ற அரிசி, அதாவது அரிசின்னு சொல்லிட்டு மியான்மாரோட பேர் அது, அவங்க சிபாரிசு பண்ணிருக்க பேர் அது. அப்புறம் கும்சா, பர்ஷோன், நசீப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், கிட்டத்தட்ட 100க்கும் மேலே வந்து புயலுக்கு வந்து பேர் சூட்டப்படாமல் இருக்குது. இதுக்கப்புறம் அவ்வளோ புயல் வரும்னு எதிர்பார்ப்பில் இவ்வளோ பேர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதை ஏன் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுற பேரை வந்து யாரெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறா, ஏன் இதெல்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கிறாங்கன்னு கேட்கும்பொழுது, ஏடா கூடமாக வந்து ஒரு பொலிட்டிஷியன் பேரோ இல்லை ஒரு நடிகை பேரோ நம்மளுக்கு பிடிக்காத பேரோ எதனா வச்சுட்டு அதை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து ஒரு சர்டன் வந்து ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணி அதெல்லாம் போய் தான் இந்த பேரை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி ditwah, வரதா, கனி, கட்டி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வச்சாலும் அதுக்கு உண்டான ஆபத்து, பேராபத்து நம்ம வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த இயற்கை சீற்றத்தை வந்து நம்ம தடுக்க முடியாது. ஆனால் நம்ம கொஞ்சம் ப்ரிகாஷனாக பாதுகாப்பாக இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இந்த புயலுக்கோ இல்லை வரப்போகிற புயலுக்கோ பாதுகாப்பான இடத்துல இருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.